Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம சீதா டிராபிக் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாமே சொல்லிட்டு சாரி கேக்குறாங்க. கொஞ்சம் பொறுத்துக்குங்க, உங்க காசை கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சீதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் பரவாயில்ல, நான் வேணும்னா என் சைட்ல போலீஸ் கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல இப்ப எங்க மாமாவே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம செல்வமும் முத்துவும் நேரா பார்வதி வீட்டுக்கு தான் போறாங்க. பார்வதி வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமா முத்து அழுது ஒரு டிராமாவை உருவாக்குறாரு. பார்வதி தான் யாராச்சும் கஷ்டப்பட்டாவே பொறுத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதனால மீனா பணம் போயிடுச்சு, அது அவ தங்கச்சி கிட்ட இருந்து வாங்கினது, அவ கல்யாணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இது எல்லாமே அந்த சிந்தாமணியோட வேலை தான் அப்படின்னு முத்து சொன்ன உடனே பார்வதியும் ஆமா ஆமா அவ தான் ஏதோ பிளான் பண்ணி சீதா கிட்ட இருந்து பணத்தெல்லாம் அடிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க தான் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்க வீட்டுல ஒரு பூஜை இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லி வர வைங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம முத்து சொல்றாப்புல. சோ பார்வதியும் வந்து பாத்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சீதா வழக்கம் போல பைக் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆட்டோக்காரர் நிப்பாட்டுறாரு. ஸோ ஆட்டோ ரிப்பேர் ஆயிருக்காட்டுக்கு. ஸோ அந்த ஆட்டோவில் ஒரு கஸ்டமர் இருக்காங்க, அது வேற யாரும் இல்லை, நம்ம டிராபிக் போலீஸோட அம்மா தான் நம்ம சீதாவோட வருங்கால மாமியாரு. ஸோ அவங்கள தான் வந்து ஹாஸ்பிட்டல்ல டிராப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சீதாவும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. நேரா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனா நம்ம அத்தைக்காக, அதாவது சீதா அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பவே நம்ம மீனாவுக்கு புரிஞ்சு போகுது, வருங்கால மாமியாருக்கு நீ இப்பவே ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கிண்டலா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை வந்து வீட்டுக்கு சாயங்காலம் வர சொல்லி இருக்கிறாரு. அதே மாதிரி எல்லாருமே ஈவினிங்ல வந்து பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில ஒண்ணு கூடி ஐடியாவை சொல்றாப்புல நம்ம முத்து. ஸோ நம்ம ப்ரொமோலியே பார்த்துருப்போம், 4 பேரும் சேர்ந்து இன்கம் டேக்ஸ் ஆபீசரா வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணி வீட்டுக்கு போயிட்டு அந்த பணத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த டைம்ல தான் சிந்தாமணி வந்து வீட்டுல இருக்க மாட்டாங்க இல்லையா, இங்க பூஜைன்னு வந்து பார்வதி வீட்டுக்கு வந்துருவாங்க இல்லையா, அதுதான் பிளானு. ஸோ இதுதாங்க இன்னி episode ல நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.